Hi guys, Saturday evening Porur Saravana store போயிருந்தோம். இப்போ போரூர் சரவணா ஸ்டோரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதோட டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எம்ப்ராய்டர் ப்ளவுசஸ் பார்க்கலாம். நான் ஒரு நவாப்பழ கலரில் ஒரு எம்ப்ராய்டர் ப்ளவுசஸ் பார்த்தேன். இது வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு எம்ப்ராய்டர் ப்ளவுஸ் பார்த்தேன். இது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கு. இது ஃபைவ் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவு. அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலரில் ஒரு ப்ளவுஸ் பார்த்தோம். இதெல்லாம் ரொம்ப ஹெவி ஹெவி ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. இதோட rate five seventy five. Next churidar material. போத்தீஸை compare பண்ணுறப்ப சுடிதார் மெட்டீரியல் வந்து இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. இது வந்து ஆரி ஒர்க்கில் உள்ள மெட்டீரியல்ஸு. இது வந்து தௌசண்ட் சம்திங்ஸ் இருந்துச்சு. அதை விட காட்டன் மெட்டீரியல், அப்புறம் வந்து பூனம் சாரீ இந்த மாதிரிங்கிற மெட்டீரியலில் தான் நிறைய மெட்டீரியல்ஸ் இருந்துச்சு. இங்கே ரொம்ப பிடிச்சதே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம். இந்த பெயிண்டிங் ஹிட்டு வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் ரேட்டில் இருந்தது. குட்டீஸ்க்கு ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஐஸ் கப்ஸு, அப்புறம் வந்து ஐஸ் குச்சி, அதில் வந்து கலர் கலராக இருந்துச்சு. ஸ்டிக்லாம் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். இது வந்து குட்டி ப பஞ்சஸ் மிஷின். இதோட ரேட் வந்து தேர்ட்டி ஃபோர் தான். இது வந்து பிளாஸ்டிக் க்ரையான்ஸு. இங்கே வந்து பென் வெரைட்டிஸ் தான் நிறைய இருந்துச்சு. இது ஒரு பொம்மை மே பொம்மை மாதிரி உள்ள பென்னு. இது ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸு. அப்புறம் வந்து ஒரு பாண்டா இது வச்சு ஒரு பென் இருந்துச்சு. அது வந்து சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸு. இந்த மாதிரி பென் வெரைட்டிஸ் வந்து நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பாட்டில் தீமில் நிறைய பென்ஸ் உள்ள நிறையா இருந்துச்சு. இதோட ரேட் வந்து nineteen rupee ninety nine rupees. இது ஒயிட்னருக்கு பதிலாக யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேட் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸு. இது வந்து போர்டு பென்னு. இதோட ரேட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து பஞ்சஸ்லேயே கொஞ்சம் பெருசு. இதோட ரேட் வந்து செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸு. கிளிப்ஸு வந்து இந்த கிளிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து ஃபார்ட்டி ருபீஸு. மேக்னெட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இது ஸ்மைலி மேக்னெட். இதோட ரேட்டு வந்து thirty six rupees. Glue gun rate வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸு. கேர்ள்ஸுக்கு பிடிச்ச யூனிகார்ன் தீம்லலாம் இங்கே பென் பென் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாய்ஸுக்கு பிடிச்ச ஸ்பைடர்மேன் தீம்லையும் பென் இருந்துச்சு. இதோட ரேட்லாம் ஜஸ்ட்டு. இது போக நிறையா குட்டி குட்டி பென்ஸ்லாம், பென்னு, பென்சிலு, க்ரையான்ஸு நிறையா இருந்துச்சு. இது வந்து லைட் எரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் மேலே வந்து லைட் எரியிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு லிப்ஸ்டிக் தீமில் இருந்துச்சு. இது என்னன்னு தெரியல சரியாக. இதோட ரேட்டும் எனக்கு தெரியலை. நெக்ஸ்ட்டு மார்க்கரு. இதோட ரேட் வந்து சிக்ஸ்டீன் ருபீஸ். இது மாதிரி நிறைய குட்டி குட்டி ஐ ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. இது வந்து பாட்டில் தீமில் குட்டி குட்டி எரேசர் இருந்துச்சு. இதோட ரேட்டு ஜஸ்ட்டு ஃபோர்டீன் ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து ஜுவல் ஜுவல்லரி ஐட்டம்ஸும் இங்கே நிறையா இருந்துச்சு. இது வந்து one thirty four rupees. Next வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு ஜுவல்லரி ஐட்டம். இது வந்து டூ நைன்ட்டி நைனு.
இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற வந்து கிளிப்ஸ்லாம் நிறைய இந்த ஸ்டோரில் இருந்துச்சு. இது வந்து ஃபார்ட்டி டூ ருபீஸ் இந்த கிளிப்ஸு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கிளிச்சஸ் வந்து இது வந்து ஒன் ஃபார்ட்டி டூ. இந்த மாடர்ன் ஹேர் பின்ஸ்லாம் வந்து செவன்ட்டி டூ ருபீஸு. அப்புறம் கிஃப்ட் ஐட்டம், நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இந்த பேக்கிங் இருந்துச்சு. இது ஒரு ரேட் வந்து டூ. நிறைய குட்டி குட்டி மிரர் இருந்துச்சு ஃப்ளவர் தீமில். அப்புறம் வந்து நம்ம லிப்ஸோட தீமில் அந்த மாதிரி நிறையா குட்டி குட்டி மிரர்ஸ் இருந்துச்சு. இது போக நிறையா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து டெடி பியர்ஸு, பொம்மைங்க நிறையா இருக்குது. இதோடைய பார்ட் டூ வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.